வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரமணன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பார்ட் 1 பார்ட் 2 அதெல்லாம் போட்டாச்சு. ஸோ அதனுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பார்த்துங்க. இந்த காற்றாலை தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஸோ இதோடைய அவுட்புட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம செக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அவுட்புட்டு தேர்ட் பார்ட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ ஓகே, நம்ம வந்து லாஸ்ட்டாக இதோட முடித்தோம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் ஷேப்பில் நான் வந்து வெல்டிங் வச்சு எடுத்திருக்கேன். வந்து பர்ஃபெக்டாக வந்து 90 டிகிரி அளவுக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நான் அளந்து பார்த்து உங்களுக்கு கரெக்டாக வெல்டு வச்சுருக்கேன். அந்த ஆங்கிளும் பார்த்தீங்கன்னா மாறாமல் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளேடை வந்து நம்ம இந்த ஆங்கிளோட நம்ம வந்து full and full bolt nut போட்டு டைட் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்ட்டும் செகண்ட் பார்ட்டும் பார்த்தா மட்டும்தான் நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது புரியும். ஸோ அதெல்லாம் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 பிளேடையும் வந்து இந்த மாதிரி நல்லா ஹெவியாக டைட் வச்சுட்டு நம்ம இது பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் வருதா இல்லையான்னு மட்டும் தான் நம்ம செக் பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய ஃபைனல் ப்ராஜெக்ட் கிடையாது. ஸோ அவுட்புட் வரலைன்னா மேற்கொண்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம பார்த்தே ஆகணும். ஸோ விட மாட்டோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரில் ஜக் வந்து ஒன்று எடுத்து நம்ம வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வந்து எவ்வளோ எவ்வளோ டைட் வைக்க முடியுமோ அந்தளவுக்கு டைட் வச்சுக்கிறேன். நமக்கு இதில் அவுட்புட் வரல அப்படின்னாலும் நம்ம சும்மா விட போகிறது கிடையாது. அடுத்து ஓனாகவே ஒரு மினி ஜென்ரேட்டர் வந்து நம்ம ரெடி பண்ணணும். அது வந்து கியர் பாக்ஸ் வச்சு ஜென்ரேட்டர் ரெடி பண்ணலாமா, இல்லை வித்தவுட் கியரில் ரெடி பண்ணால் நமக்கு வோல்டேஜ் கரெக்டாக வருமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஓகே ஆச்சுன்னா நம்ம இதோட விட போகிறோம். பார்க்கலாம் எப்படி இதோட அவுட்புட் வருது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ இந்த ரெண்டு ஹோல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டி ஷேப்பில் ஒரு பட்டையை வந்து நான் வெல்டு வச்சிட்டேன், ஒரு பைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 8 mm உள்ள ஒரு போல்ட் நட் போட்டு நல்லா டைட் வைக்கிறேன். ஓகே, இந்த ரெண்டு போல்ட்டையும் நம்ம நல்லா டைட் வச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிற இந்த மெத்தட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதை வந்து நம்ம இந்த ஜக்கை வந்து அந்த ஷாஃப்ட்டில் மாட்டி நம்ம ஃபுல்லாக வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் டைட் வைக்க முடியுதோ அந்த அளவுக்கு வந்து டைட் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதை ஹெவியாக டைட் பண்ணிடலாம். லூஸ் ஆகக்கூடாது. லூஸ் ஆச்சு அப்படின்னா வந்து இந்த பிளேடு வந்து ரன் ஆகும்போது கீழே விழுந்துடும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக டைட் வச்சுட்டேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து எந்த செட்டப்பில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்படி தான் வந்து அமைப்பு இருக்கும்.
இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோன்னா, காற்று அடிக்கிற திசையில் திரும்புறதுக்கோசரம் ஒரு பின்னாடி வந்து பேக் விங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று வைக்க போகிறோம். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இதை தான் வந்து சும்மா சிம்பிளாக வந்து நான் ரெடி பண்ணுறேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம டெஸ்ட் ட்ரைவ் மட்டும் தான் போயிட்டுருக்கோம். இதோட அவுட்புட் வந்து அப்படி எடுக்கிற மாதிரி ஃபுல்லாக ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா ஃபுல்லாக வந்து நம்ம பாடி வந்து பர்ஃபெக்டான ஒரு ஷேப்புக்கு மேக் பண்ணி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட் ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நாளைக்கு வந்து நான் டெஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ என்னோடய அவுட்புட் வோல்டேஜ் எவ்வளோ வருது, போதுமான ஆம்ப்ஸ் வந்து நமக்கு போதுமா, ஒரு பேட்டரி சார்ஜ் பண்ணி எல்லாமே செக் பண்ண போகிறேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேட்டரை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு போலை வந்து ரெடி பண்ணி அந்த போலில் பார்த்தீங்கன்னா நான் இதை ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ அந்த ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்லேயே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கனெக்ஷன்லாம் எடுத்துகிட்டு நம்ம அவுட்புட் வந்து கீழே ரூமில் வந்து நம்ம எவ்வளோ வோல்டேஜ் வருது, நமக்கு வந்து பேட்டரிக்கு போதுமான வோல்டேஜ் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஃபைனல் ரிசல்ட்டை வந்து நம்ம கொடுக்கலாம். ஓகே, இந்த இடத்துல தான் வந்து இந்த போல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நிற்க போகுது. இந்த இடத்துல விண்ட்மில் வந்து ஓடும். ஸோ நம்ம இதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த போல் தான். ஸோ நம்மக்கிட்ட பழைய போல் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சில விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா இது வந்து பேக் விங்ஸு, காற்று எந்த பக்கம் அடிக்குதோ இந்த பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணுறதுக்கோசரம் ஒரு புஷ் வெயிட் வந்து வச்சுருக்கேன். ஸோ பேலன்ஸ் வந்து கொஞ்சம் மிஸ் மேட்ச் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கோசரம் ஒரு புஷ்ஷும், ஸோ இன்னொரு விங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா காயினும் வச்சுருக்கேன். ஸோ இது பார்க்க கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். பட் எனக்கு வேறு வழி தெரியல பேலன்ஸு. தென் பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த டேரெக்ஷன்லேயும் வந்து இதாகும், ரொட்டேஷன் ஆகும். ஸோ இதை வந்து அப்படியே தூக்கி நம்ம வந்து மேலே நிறுத்த போகிறோம். ஸோ இதை பார்த்திங்கன்னா நம்ம பேஸுக்கு வந்து ஏதோ ஒரு கான்க்ரீட்டோ எதுவும் போட எதுவும் தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து டெஸ்ட் ட்ரைவ் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நான் வந்து ஒரு எங்கள் கார்டனுடைய அந்த ஸ்டாண்டில் வந்து ஒரு கயிறையும் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 10 செங்கலை வந்து அடுக்கி நான் ஃபுல்லாக ஸ்ட்ராங் பண்ணிட்டேன். ஸோ இதை தான் வந்து ஒரு 5 நாளைக்கு டெஸ்ட் ட்ரைவை நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போல் வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்க வச்சாச்சு. விண்டு மில்லும் பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிது. தூக்கி நிறுத்தினோடனே பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த செட்டப்பில் வந்து ஒயர் வந்து கீழே வந்துருச்சு. இந்த ஒயரை தான் நம்ம வந்து கீழே வரைக்கும் எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ண போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 5 நாள் கிட்டத்தட்ட வந்து டெஸ்ட்டு முடிஞ்சாச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் வந்து நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். வோல்டேஜ் அண்ட் ஆம்ஸ் நமக்கு வந்து போதுமான வோல்டேஜ் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஆம்ஸ் டெஸ்ட்டுக்கு போவோம். ஃபஸ்ட்டு வந்து வோல்டேஜ் டெஸ்ட் பாஸ் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரொட்டேஷன் வந்து எவ்வளோ ஸ்பீடில் ஆகுது, தென் பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து இதில் போட்டிருப்பேன். ஸோ மல்டிமீட்டரில் வந்து டிசி மோடில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து சுற்றுற அளவு பார்த்திங்கன்னா நமக்கு 1 வோல்ட் வருது. ஸோ அதனுடைய ஸ்பீடு என்ன சுற்றிட்டு இருக்குது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வியூவாக காட்டுறேன். ஸோ இந்த அளவுக்கு ஓடிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 2 வருது. 2 அந்த ரேஞ்சில் வருதுங்கிறது நமக்கு ரொம்பவே வந்து இவ்வளோ செலவு பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். பட் அது வந்து கம்மியான வோல்டேஜ் தான். இது வந்து இவ்வளோ வோல்டேஜ் வந்துச்சுன்னா அது வேஸ்ட்டு. ஸோ பார்த்திங்கன்னா அதாவது பார்த்திங்கன்னா ரொட்டேஷன் பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0 தான் வருது, வோல்டேஜே வரலை. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன வோல்டேஜ் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 வோல்ட் வருது. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வேகமாக தான் சுற்றுது. பட் நமக்கு கிடைக்கிறது பார்த்திங்கன்னா 3 வோல்ட். எதனால் அப்படின்னா மோட்டருடைய சாஃப்டோடைய ரொட்டேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா 2 to 3 voltage வந்து நமக்கு கிடைக்கிது. இந்த 3 வோல்டேஜ் வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு எல்இடி மட்டும் தான் நம்மளால் வந்து இயக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப மைன்யூட்டான வோல்டேஜ் தான் வருது. ஸோ இந்த வோல்டேஜ் நமக்கு பத்தாது. இதனுடைய மேக்ஸிமம் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா காற்று அதிகமாக அடிக்கும்போது நான் டெஸ்ட் பண்ண வோல்டேஜ் பார்த்திங்கன்னா வெறும் 4.4 வோல்டேஜ் தான். அதுக்கு மேலே வந்து வோல்டேஜே போகலை. நம்ம ஏரியாவில் காற்று அவ்வளோதான் அடிக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா விண்டு மில் வந்து பயங்கர வேகமாக ஓடுது. நமக்கு வோல்டேஜ் வந்து நமக்கு 4க்கு மேலே எகிறவே இல்லை. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஃபெயிலியரான ப்ராஜெக்ட் தான். பட் இந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆனாலும் நம்ம இதை வந்து சும்மா விட போகிறது கிடையாது. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம், இந்த ரோட்டு அந்த ஜென்ரேட்டருடைய ஆர்பிஎம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன வழி, அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வேறு ஜென்ரேட்டர் நம்ம ரெடி பண்ணலாமா, நாம்ளே ஓனாக ரெடி பண்ணலாமா அப்படிங்கிறது தான் நெக்ஸ்ட்டு ஒரு பிளானு. என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே கொடுப்பேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 வோல்ட் உள்ள ஒரு எல்இடி பல்பை வந்து நம்மளால் எரிய வச்சு காட்ட முடியுது. ஸோ அதை மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அவுட்புட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து நமக்கு போதுமான வோல்டேஜ் வரலை. ஸோ இது வந்து ஒரு ஃபெயிலியரான ஒரு ஒர்க்கு தான். இவ்வளோ தூரம் நம்ம செஞ்சு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பட் ஃபெயிலியர் ஆனதுனால நம்ம வந்து அதுக்கோசரம் வருத்தப்படக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, அதிக திறன் கொண்ட ஒரு 1 கிலோவாட் அளவுக்காவது நம்ம ஒரு ஜென்ரேட்டர் வந்து நம்ம ரெடி பண்ணி அதை வந்து எப்படி வந்து விங்ஸில் மாட்டி அதை எப்படி இது விண்டு மில்லாக ஆக்ட் பண்ணி நம்ம ரன் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நான் செய்யாமல் விட மாட்டேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் வீடியோ எல்லாமே இதே மாதிரி தான் போடுவேன். ஸோ எனக்கு என்ன ஆக்சுவல் ரிசல்ட் என்ன வருதோ அதை தான் வந்து நான் காட்டுவேன். ஸோ இதை வந்து நீங்கள் வீடியோ பார்க்குறதும் பார்க்காததும் அது உங்கள் விருப்பம். ஸோ இன்ட்ரெஸ்டான பர்சன் வந்து எந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கிறாங்க, அதனோட அவுட்புட் வரலையா அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கிட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இது விண்டு மில் வந்து நான் ஓப்பனாக சொல்ல போனால் இது வந்து ஒரு ஃபெயிலியரான ஒன்று. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து கியர் பாக்ஸோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஜென்ரேட்டரோ யூஸ் பண்ணி நம்ம வந்து எப்படி வீடியோ சரி எப்படி வந்து விண்டு மில் வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.